இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இனிப்பு கொழுக்கட்டை. இது நல்ல சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்திடலாம். இது சூடு ஆறுனதுக்கு அப்புறமும் கூட மிருதுவாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெள்ளை தண்ணியை நம்ம கரைச்சிட்டு இதில் வடிகட்டி சேர்த்துக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். எந்த டம்ளரில் மாவு அளந்தமோ அதே டம்ளரில் 3/4 கப்பு உருண்டை வெல்லம் எடுத்துகிட்டு உடச்சிட்டு வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இது வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூடோடையே நம்ம மாவில் வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எல்லா தண்ணியுமே நான் சேர்த்துட்டேன். நல்லா இதை கலந்து விட்டுட்டு இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே ஆற விட்டுறணும். இப்போது ஆறிடுச்சு. இதில் 1/4 கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் அதை இது கூட சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காவை இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். இதை ஒரு கெட்டியான மாவாக நல்லா இதை கலந்துக்கோங்க. நம்ம சேர்த்த தண்ணி இந்த மாவுக்கு சரியாக இருக்குது. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சி. இது செய்யறதுக்கு நான் இட்லி தட்டு மேலே ஒரு ஈர துணியை விரித்து போட்டிருக்கேன். நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து சின்ன சின்னதாக உருண்டை எடுத்துக்கோங்க. இது போல் பிடி கொழுக்கட்டை செய்து இதில் வச்சுக்கலாம்.
இப்போது எல்லா மாவுலையுமே பிடி கொழுக்கட்டை செய்து வச்சுட்டேன். இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம செய்து வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் இந்த இட்லி தட்டை தூக்கி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை சூப்பராக வெந்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்காகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு படைக்கலாம். இப்போது கொழுக்கட்டையை பிச்சு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.